ரட்சிப்பு என்பது மூன்று நிலை, த்ரீ டென்ஸ் ஆஃப் சால்வேஷன். ஒன்னு, நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆமென். ரெண்டாவது, நான் ரட்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன். மூன்றாவது, நான் ரட்சிக்கப்பட போகிறேன். த்ரீ டென்ஸ், மூன்று. ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா எதுல இருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா பாவத்திலிருந்து இல்லைங்க, பாவத்தின் விளைவாகிய மரணத்திலிருந்து. ஆமென். கர்த்தர் ஒரு மனுஷனை அவன் பாவத்தை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு அவன் கன்ஃபெஸ் பண்ணி தேவ சமூகத்துல வந்து ஏசப்பா நீங்க தான் என் ரட்சகர்னு சொன்ன உடனே அங்க அந்த மனுஷனுக்கு இருக்கிற எட்டர்னல் டெத்தை கேன்சல் பண்றாரு ஆண்டவர். அல்லேலூயா. எதிலிருந்து நம்ம ரட்சிக்கப்பட்டோம்னா பாவத்தினுடைய விளைவுகள்ல இருந்து. அல்லேலூயா. ரெண்டாவது, ஆஹ் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்றது பவர் ஆஃப் சின். அனுதினமும் இந்த பாவம் வந்து நம்மளை மேற்கொண்டுட்டே இருக்கு. ஆமா தானே? நீங்க மறிக்கிற வரையும். ஃபர்ஸ்ட் நான் சொன்னது ரட்சிக்கப்பட்டேன்றது ஃப்ரம் பெனாலிட்டி ஆஃப் சின், பாவத்தினுடைய பெனாலிட்டில இருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். ரெண்டாவது, ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு நேரா நீங்க என்ன எழுதிக்கணும்னா from the power of sin. அனுதினமும் பாவம் என்னை துரத்திட்டே வருது. நான் இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதை நான் செய்யறேன். பவுல் சொல்றபடி நிர்பந்தமான மனுஷன் நான். நான் ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதை தான் நான் செய்யறேன். நான் ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால அதை செய்யவே முடியல. எத்தனை பேர் இதுக்கு எஸ் சொல்வீங்க? ஜெபிக்கணும்னு நினைப்போம், வேதம் வாசிக்கணும்னு நினைப்போம், தியானிக்கணும்னு நினைப்போம், ஆனா நம்ம செய்யவே முடியாது. ஆனா பொய் சொல்லக்கூடாது, கோபப்படக்கூடாது, எரிச்சல் ஆகக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம யோசிப்போம். இல்ல நம்ம அப்படி பண்ணக்கூடாது, ஆனா பார்த்தா அதை கரெக்டா நம்ம செய்வோம். அப்படிதான் நிர்பந்தமான இந்த பாவத்துக்கு ஒரு பவர் இருக்கு. ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்ன தெரியுமா? நான் ஒரு அனுதினமும் இந்த பவர் ஆஃப் சின்ல இருந்து நான் ரட்சிக்கப்பட்டு. மூன்றாவது, ரட்சிக்கப்பட போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா not from the penalty, not from the power. மூணாவது பிரசன்ஸ் ஆஃப் சின், பாவத்தினுடைய பிரசனத்திலிருந்து இயேசு வரும் பொழுது அழகா பவுல் அதை சொல்றார், நாம் எல்லாரும் ரட்சிப்பு சமீபமாகிறது பவுல் சொல்றார். அப்ப எந்த ரட்சிப்பு குறிச்சு பவுல் சொல்றாரு? ரட்சிப்பு சமீபமாகுதுன்னா அவர் ரட்சிக்கப்படலையா? அவர் எதை சொல்றாருன்னா இயேசு கிறிஸ்து வந்து என்னை டெலிவரன்ஸ் பண்ணி இந்த பூமியிலிருந்து கொண்டு போறது குறிச்சு சொல்றாரு. அப்ப இயேசு கிறிஸ்து நம்ம இந்த ட்ரம்பட் கால் மாதிரி மன ஒரு சத்தம், எக்கால சத்தம் கேட்க போகுது, இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், அவரை நம்ம வந்து மத்திய ஆகாயத்துல சந்திக்க போறோம். அவரை சந்திச்சு அவர் கூட போயிட்டோம்னா அதுக்கப்புறம் பாவத்தினுடைய பிரசன்னத்திலிருந்தே நாம் ரட்சிக்கப்படும். ரட்சிக்கப்பட்டேன் என்பது ஃப்ரம் the penalty. ரெண்டாவது ரட்சிக்கப்பட போ பட்டு கொண்டிருக்கிறேன் என்பது ஃப்ரம் the power. ரட்சிக்கப்பட போகிறேன் என்பது from the presence of sin.